வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தமிழர்களுடைய அந்த வரலாற்றை உண்மைகளை வந்து மறைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இவ்வளோ நாள் நீங்க சொல்லி வச்சிருந்த அந்த கட்டுக்கதைகள்லாம் வந்து எங்க பொய்யின்ட்டு வெளியில தெரிஞ்சிருமோ அப்படின்ட்டு இந்த keezhadi அறிக்கைகளை வந்து ஏத்துக்காமலே ஒன்றிய அரசு வந்து இருக்காங்க. அதை திருப்பி அனுப்புறாங்க. கேட்டா போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படணும் அப்படின்ட்டு இவங்க வந்து பல கட்டுக்கதைகளை வந்து விட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே எதிர்த்து இன்றைக்கு திமுகவுடைய மாணவர் அணி சார்பா மதுரையில வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. விசிக தலைவர் அவர்கள் வந்து இதுல கலந்துக்கிட்டாங்க. எம்பி திருச்சி சிவா அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டம் அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய வகையில என்ன மாதிரியான இம்பாக்டை வந்து இது கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணியினுடைய போராட்டம் இது நேற்று சொன்னது தான். இது வரைக்கும் அவங்க கையில் எடுத்த இதுலேயுமே தோல்வி அடைஞ்சதில்லை. அதுதான் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலே மாற்றத்தை கொடுத்து ஒரு மாநிலத்துக்கு இருமொழி கொள்கையை வாங்கி கொடுத்த ஒரு அமைப்பு தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணி. ஸோ அந்த மாணவர் அணி களத்தில் இறங்கியிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறாமல் ஓயாது. இன்னும் சொல்ல போனால் கணக்கிலாத அடங்காத அளவுக்கான உயிர்களை பலி கொடுத்தது. அன்றைக்கு இருந்த அமைச்சர்கள் வந்து மாணவர்கள் யாரும் பார்க்காதீங்க, சுடுங்கன்னு சொல்லி காவல்துறைக்கு உத்தரவிட்டு இந்தி எழுத்துக்களை தார்பூசி அழித்தால் துப்பாக்கியால் சுடுங்கன்னு சொல்லி உத்தரவிட்டார்கள். அந்த அமைச்சர்களுடைய பேச்சை கேட்டு காவல்துறை செயல்பட்டது. காக்காய் குருவிகளை போல சுட்டு கொண்டது. இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே வந்து மக்கள் போராட்டத்தை சந்திக்க முடியாமல் நேரு வந்து அதுக்கு பதில் சொன்னார், உங்களுக்கு விலக்கு உண்டுன்னு சொன்னார். நம்மளுடைய கோரிக்கை வெற்றி பெறப்பட்டது. இந்த அளவுக்கான ஒரு ஒரு இதை வந்து அண்ணாவாலே கட்டுப்படுத்த முடியல. மாணவர்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள், நான் பெரியவர்கள் நாங்கள் பார்த்து கொள்கிறோம்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு போராட்டம் போச்சு. இன்னொன்று, இந்த போராட்டம், இந்த keezhadi அறிக்கையை வெளியிட சொல்லி ஒரு போராட்டம், அந்த அறிக்கையினுடைய திருத்தம்ங்கிற பேரில் வந்து அதை மழுங்கை செய்வது, அதை வந்து வேறு ஒரு இதுக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஏன் செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான இந்த ஒரு இது இருக்கு இல்லையா. இந்த போராட்டத்தினுடைய வடிவம் என்பது ஒரு 2000 ஆண்டு கால ஆரிய திராவிட போரினுடைய நீட்சியாக தான் நான் பார்க்குறேன். நம்ம வந்து என்றைக்குமே வடவர் நம்மளை ஆண்டதில்லை. அதிகபட்சம் படையெடுத்து வந்திருக்கலாம், உள்ளே வந்துட்டு போயிருக்கலாம். அவர்களுடைய ஆட்சி இங்கே வந்து நிலையாக இருந்ததே கிடையாது. அதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய வரலாறு. இப்போ எவ்வளோ பேரரசு, மௌரிய பேரரசுலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேரரசுகள் இந்தியாவை ஆட்சி பண்ணியிருக்குது. ஆனால் யாருமே வந்து இங்கே வந்து தென்னாட்டில் வந்து அவர்களுடைய ஆட்சியை ஒரு குறிப்பிட்ட காலம் அவங்க ஆட்சி பண்ணாங்க, 30 ஆண்டுகள் ஆட்சி பண்ணாங்க, 20 ஆண்டுகள் ஆட்சி பண்ணாங்கன்ற ஒரு வரலாறு கிடையாது இந்த நிலப்பரப்பில். அப்படி ஒரு நாடு தான் இங்கே இருக்கக்கூடிய பகுதி. அப்படி இந்த நாட்டினுடைய எதுக்காக இந்த வடவர்கள் ஆட்சி பண்ண முடியல அப்படின்னா, அவர்களை எதிர்த்து தான் வந்து அவர்களுடைய சித்தாந்தம், அவர்களுடைய பண்பாடு, அவர்களுக்கு எதிரான ஒரு அவர்களுடைய இந்த வர்ணாசிரம முறை, இதெல்லாம் எதிர்த்து தான் இவங்க பின்னாடி வந்தாங்க. பின்னாடியே வந்தவங்களுக்கு போய் சேர்றதுக்கு இடம் கிடையாது. அதுக்கு பிறகு கடல் தான் இருக்குங்கும்போது இதை எல்லையாக கொண்டு தான் இவங்க வந்து ஆட்சி புரிகிறாங்க. இந்த சூழலில் தான் வந்து இவர்கள் வந்து ஆரியத்துக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை வந்து செய்கிறாங்க. குறிப்பாக வடமொழி எதிர்ப்புலேருந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் 2000 ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்குது. வடமொழிக்கு ஒரு கலந்தால் அதை சிதைத்து பயன்படுத்துன்னு சொல்லி தொல்காப்பியத்தில் எழுதுகிற அளவுக்கு வடமொழி எதிர்ப்பு என்பது ஒரு கிராமர் புக்கில் வந்து கூட சொல்லிட்டு போயிருக்காரு ஒருத்தர் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அந்த போரினுடைய ஆரிய திராவிட போரினுடைய நீட்சியாகத்தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழர்களுக்கு ஒரு இது இருக்குது, ஒரு வரலாறு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியே வருது. அந்த செய்தி வெளியே வருதுன்னா உடனே அதை மறைக்கணும்னு ஏன் துடிக்கிறோம்? அதுதான் பிரச்சனை. அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து முதல்ல கேட்ட இடம் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து பார்க்கிங் ஸ்பேஸு, அதுவும் பிளைன் ஸ்பேஸாக தான் இருக்குது. அங்கே இருந்த மார்க்கெட்டை வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. சென்ட்ரல் மார்க்கெட் அங்கே இருந்தது. மதுரையினுடைய மத்திய காய்கறி சந்தை அங்கே இருந்தது. அந்த சந்தையை அப்புறப்படுத்தி பறவை பக்கத்தில் கொண்டு போயிட்டாங்க. அதன் காரணமாக அந்த இடம் காலியாக இருக்குது. அப்படி காலியானதுக்கப்புறம் வந்து ஆய்வாளர் கேட்குறாரு, இவர் போய் அந்த இடத்த கொடுங்க, ஏன்னா மதுரை வந்து மூதூர் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு நகரம் தமிழ்நாட்டில். அப்படின்னா அந்த இடத்துல நான் சில ஆய்வுகளை மேற்கொண்டு இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய பழைய கல்வெட்டினுடைய வயதே வந்து பார்த்திங்கன்னா 931 தான். அது ஒரு 900 ஆண்டுகளுக்கு முற்பட்டது தான் கல்வெட்டு அங்கே இருக்குது. அப்போ அதுதான் பழசாக இருக்குது அப்படின்னா, அப்போ அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுங்கிறதுக்கான ஒரு சாட்சியங்கள் எதுவுமே இல்லை இங்கே. அதுதான் வந்து ரொம்ப பழமையான கல்வெட்டு அப்படின்னா ஒட்டுமொத்த மதுரையிலையும் இருக்கக்கூடிய கல்வெட்டில் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டு தான் இருக்குது. அப்படின்னா இதை விட பல்வேறு கல்வெட்டுகள் வந்து கிடச்சிருக்குது. ஆனாலும் கூட இங்கே கோயிலில் இல்லை, கோயிலை சுற்றி உள்ள பகுதியில் இல்லை அப்படின்னா அப்போ கீழே தோண்டி தான் ஆய்வு பண்ணணும். அப்போ இப்போ ஒரு நல்வாய்ப்பாக ஏற்கனவே இருந்து இயங்கி கொண்டிருந்த பல நூறு கடைகள் கொண்ட இருந்த சென்ட்ரல் மார்க்கெட்டை அப்புறப்படுத்தி அந்த இடத்த வந்து ஃப்ரீ பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போ கொடுங்க எங்கள்கிட்ட. முதல்ல ஏதாவது ஒரு கடைகள் இருக்குது, அதனால் வந்து இப்போ மக்களுடைய வாழ்வு இது பாதிக்கப்படும் சொல்லலாம். இப்போ தான் சுத்தமாக எல்லாத்தையும் கடையை க்ளோஸ் பண்ணிட்டீங்க. வெறும் கிரவுண்டாக இருக்குது. மீனாட்சி அம்மன் கோயில் ஒட்டின மாதிரி அவ்வளோ பெரிய கிரவுண்டு இருக்குது. இதை எனக்கு கொடுங்க, நான் ஆய்வு பண்ணிட்டு நான் கொடுக்குறேன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து அதிமுக சார்பில் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இதை நாங்கள் டெண்டர் விட்டுட்டோம் கார் பார்க்கிங்க்கு, அவர் எடுத்துட்டாரு, ஒன்றும் செய்ய முடியாது, 3 வருஷத்துக்கு நாங்கள் டெண்டர் விட்டோம், ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காங்க. இதுதான் அதிமுகனுடைய அறிவு லட்சணம். ஒரு எவ்வளோ பெரிய விஷயத்தை கேட்குறாங்க. அதுவும் ஒரு நல்வாய்ப்பாக பல நூறு, அதாவது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி கொண்டிருந்த சென்ட்ரல் மார்க்கெட் அது, அதை வந்து அப்புறப்படுத்தியாச்சு. அப்புறப்படுத்தி அவங்களாம் வேறு கடை கொடுத்து வேற ஒரு பகுதி கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போனாலும் அந்த இடத்துல போய் வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு வந்து மறுக்கிறாங்க. காரணம் கேட்டால் நான் வந்து கான்ட்ராக்ட் விட்டாச்சு அப்படிங்கிறாங்க. இதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த keezhadi பகுதிக்கு போய் அங்கே இருந்த ஒரு யதார்த்தமாக அவர் வந்து ஒரு வீடு கட்டுவதற்காக குழி தோன்ற இடத்துல அந்த உரை கிணறு தென்பட்டது. அதுக்கப்புறம் இவங்க போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு வந்து ஒன்றிய அரசு தடை போடுது. ஒன்றிய அரசு தடையை வந்து வழக்கறிஞர் கனிமொழி மதி அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நீதிமன்றத்தில் வந்து அது நம்மளுடைய ஆணை பெற்று அதற்கு பிறகு தமிழக தொல்லியல் துறை, தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து பொறுப்பேற்று பண்ணாங்க. இதில் எந்த இடத்துலையுமே அதிமுகவுக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது ஒன்று கூட கிடையாது. அதிமுகவை சேர்ந்த அமைச்சர், பண்பாட்டுத்துறை அமைச்சர், தொல்லியல் மற்றும் தமிழ் பண்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த அன்றைக்கு மாஃபா பாண்டியராஜன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இது பாரத நாகரிகம், இது தமிழர் நாகரிகம்னு சொல்லக்கூடாது, அப்படி ஒரு டேர்மே பண்ணாதீங்கன்னு சொன்னவர் அவர். தமிழ் பண்பாட்டுத்துறை அமைச்சராக அன்றைக்கு இருந்த மாஃபா பாண்டியராஜன் இது பாரத நாகரிகம்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னார். அதுதான் அவங்களுக்கு இருந்த keezhadi மீதான அக்கறை. இன்னைக்கு பெருசாக அறிக்கை விட்டுருக்காங்க, எங்களுடைய ஆட்சி காலத்தில் தான் அது செய்யப்பட்டதுன்னு. இவர்களுடைய ஆட்சி காலத்தில் செய்யப்படலை, நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் அது செய்யப்பட்டது. தமிழ்நாடு தொல்லியல் துறையில் அன்னைக்கு இருந்த அதிகாரிகள் உண்மையாலுமே வந்து அக்கறையுள்ள அதிகாரிகள். அதன் காரணமாக அவர்கள் அன்றைக்கு வந்து அந்த முடிவு எடுத்தாங்க. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி அதற்கு பிறகு 10,000க்கும் மேற்பட்ட பொருட்களை வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா கூண்டோட இருந்த 28 அதிகாரிகள் அப்படியே மாத்துறாங்க. அவன் ஏற்கனவே அமர்நாத் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட 28 பேர் யாரெல்லாம் வந்து அந்த தங்க பித்தான் எடுத்தாங்களோ, யாரெல்லாம் வந்து அந்த தாயக்கட்டைகளை எடுத்தாங்களோ, அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஒரு தாயம் வந்து தாயக்கட்டைகள் இருந்து இங்கேயும் இருக்குது, சிந்து சமவெளியிலும் இருக்குது. எவ்வளவோ சிந்து சமவெளிக்கும் கீழடிக்குமான தொடர்புகள் எவ்வளவோ இருக்குது. அந்த தக்கிலியால் வந்து பருத்தியிலிருந்து நூலை உருவாக்கி ஆடை நெய்யப்பட்ட சான்றுகள் இங்கே கிடைக்குது. நெய்யப்பட்ட ஆடைகளில் வந்து பருத்தியை வந்து நொதித்து பருத்தியை சுத்தியலால் அடித்து அதன் மூலமாக தக்களியில் நூலாக்கி அதை துணியாக உருவாக்கிய அந்த உடைகள் வந்து சிந்து சமவெளியில் கிடைக்குது. அப்போ இங்கேருந்து அங்கே போயிருக்கு. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து வருது அப்படின்னு தெரியும், அப்படியே மாத்துறாங்க. இதெல்லாம் வந்து தமிழர்கள் மீது பண்பாட்டு ரீதியாக அவர்களுடைய அடக்குமுறையை தான் காட்டுது. அதை வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இதில் அரசியல் ரீதியாக எதுவுமே கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய காரணம் என்னவோ அந்த காரணத்துக்கான போராட்டம் தான் இது. இதில் வந்து பொலிட்டிக்கலாக இது வந்து கீழடிக்காக போராடிட்டாங்க அப்படின்னு வந்து நாளைக்கு 10 பேர் எக்ஸ்ட்ரா ஓட்டு போட போகிறது கிடையாது. ஆனால் keezhadi ஓட்டு வருதோ இல்லையோ, கீழடிக்காக திராவிட முன்னேற்ற கழகம் போராடும் அப்படிங்கிறது தான் செய்தி. இந்த போராட்டத்தினுடைய நோக்கமே அதுதான். நீ யார் வராங்களோ வரலையோ, ஜல்லிக்கட்டுக்காக வந்து அவ்வளோ பேர் போராடிட்டு இருந்தாங்க. ஒரு 500 பேர் போய் கவர்னர் வாசலில், வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு நீட்டை கொண்டு வராதே அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் திமுக. ஏன்னா ஜல்லிக்கட்டா நீட்டா அப்படிங்கிற போது நீட்டு தான் முதல்ல வந்து ப்ரியாரிட்டி அப்படின்னு வந்து யோசிக்கக்கூடிய ஒரு அறிவு இயக்கம் தான் திமுக. ஆனால் அதே இயக்கம் தான் ஒரு பண்பாட்டு ரீதியான, ஒரு வரலாற்று ரீதியான ஒரு சான்றுகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துக்காக போய் போராடுது. அங்கே வந்து திமிழ் உள்ள காளை இருக்குது. அங்கே Keezhadi யில் இருக்கக்கூடிய திமிழ் உள்ள காளை தான் இங்கேயும் காளை மாடுகளுடைய எச்சங்கள் கிடைக்குது, திமிழுள்ள காளை மாடுகளுடைய எச்சம் கிடைக்குது. சிந்து சமவெளியிலையும் திமிழுள்ள காளையினுடைய படம் கிடைக்குது, எம்போசிங் அந்த இது கிடைக்குது. ஸோ இது ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒன்றிய அரசு செயல்படுவதாக நாம் சந்தேகிக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. அதனால் இந்த போராட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணக்கூடிய இந்த போராட்டம், மாணவர்கள் செய்யக்கூடிய இந்த போராட்டங்கிறது நியாயமான போராட்டம். இது ஓயாது, வெற்றி பெறாமல் ஓயாது. ரொம்ப முக்கியமாக அது சட்டமன்றத்துக்கு போனாலும் சரி, நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, வெற்றி பெறாமல் ஓயாது. இவர்களுக்கு வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய, நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களுக்கு ஓட்டே விழுகாட்டினாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து Keezhadi யினுடைய அறிக்கையை வெளியிட மாட்டோங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த தடித்தனத்தோடு இருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு என்னன்னா, நம்ம மீது வந்து பண்பாட்டு எதிரியாக நம்ம பார்க்குறாங்க, தமிழர்களை பண்பாட்டு எதிரியாக, இன எதிரியாக பார்க்குறாங்க. திராவிட ஆரிய திராவிட யுத்தம் வந்து இன்றைக்கும் தொடர்ந்து நடந்து கொண்டு இருப்பதாக தான் நம்ம கருத வேண்டியது இருக்கிறது. அதாவது அதனுடைய இதாக தான் வந்து இந்த Keezhadi யினுடைய அறிக்கையை தடுத்து வைத்திருக்கிறார்கள் நம்ம சொல்லணும். குறிப்பாக இன்றைக்கு பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு திருச்சி சிவா அவர்கள் சொன்னார், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னு. உண்மையிலே இந்த சொற்களுடன் கூடிய இந்த போர் என்பது கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல முடிவை, ஒரு வெற்றியை நோக்கி நமக்கு தருங்கிறதான் உண்மை. அதான் நடக்க போகுது.
சார், நேத்தே நம்ம பேசணும், G7 மாநாட்டில் வந்து மோடியை யாருமே இன்வைட் பண்ணல, இருந்தாலும் அப்சர்வரா இவரா வாண்டடா வந்து போயிருக்காரு அப்படின்ட்டு. அங்க வந்து ட்ரம்ப்பை வந்து சந்திக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா இவர் வந்து சீக்கிரமா கிளம்பி வந்துட்டாரு, அதனால ட்ரம்ப் வந்து மோடியை சந்திக்க முடியாம போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியை சந்திக்க போறாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. அப்படின்னா இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த அந்த பஹல்காம் தாக்குதல் உண்மையிலே வந்து ட்ரம்ப் சொன்னதாலதான் ரெண்டு நாடுமே வந்து போரை நிப்பாட்டுச்சோ அப்படின்ற மாதிரியான ஒரு கன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல லைட்டா கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த போர் மட்டும் இல்ல, இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில நடந்துட்டு இருக்க போறோம் இப்ப நான் பேசினாதான் நிற்கும் போல இருக்கே அப்படின்ற அவர் வாய் விடுறதும் ஈரானை வந்து இவர் எதிர்க்கிறதும் வந்து பார்க்க முடியுது.
ட்ரம்ப்பினுடைய சொற்கள் மிக மோசமாக இருந்தது நேற்றைக்கு. குறிப்பாக வந்து அந்த ஈரானுடைய அதிபர் அயதுல்லா அவர் கொமேனி எங்கே இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து தெரிஞ்சவன் தான் விட்டு வச்சுருக்கோம்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப அதீதமான சொற்களாக நம்ம கருத முடியும். குறிப்பாக இது வந்து இந்த போர் மூன்றாம் உலகப் போரை நோக்கி இழுத்து செல்கிறது அப்படிங்கிறது தான் வந்து பல்வேறு நாடுகளுடைய பார்வையாக இருக்குது. ஏன்னா எந்த காரணமுமே இல்லாமல் இன்னும் 5 மாதங்களில் வந்து ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்க இருக்கின்றன இருக்க போகுது. அது அப்படி அதனால் வந்து நாங்கள் இப்பயே தாக்குதல் நடத்துகிறோங்கிற பேரில் தான் வந்து முதல்ல தாக்கியது இஸ்ரேல். இஸ்ரேல் தாக்குது. அதற்கு அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேல் இன்னொரு நாட்டை வந்து அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி தாக்குது. அப்போ அவனுடைய தற்காப்பு, அவனுடைய இறையாண்மைன்னு ஒன்று விஷயம் இருக்கா இல்லையா? அப்போ அவன் திரும்பி தாக்குவானா மாட்டானா? இதுதான் நடக்குது. அப்போ திரும்பி தாக்குனா நான் வந்து களத்தில், அதாவது நிலைமை மோசமாகுது. ஈரானுடைய இஸ்ரேலுடைய அந்த வான் பாதுகாப்பு அமைப்பு இந்த ஈரானுடைய தாக்குதலில் வரக்கூடிய பேலஸ்டிக் மிசைல்ஸ்லாம் வேலையாக மாட்டேங்குது. ஏன்னா ஹைப்பர்சோனிக் ஸ்பீடில் வருது. மேக் 3, மேக் 15, 13 வந்து இது அடிக்குது. அதை நிப்பாட்டுறதுக்கெல்லாம் எந்த சக்தியாலையும் முடியாதுங்கிற அளவுக்கான ஸ்பீடில் வருது. அப்படியான சூழல் வரும்போது ஈரானுடைய கை ஒரு பக்கம் ஓங்குறத மாதிரி தெரியவும், உடனடியாக வந்து ஈரானுடைய அதிபர் எங்கே ஒளிந்திருக்கிறான்னு தெரியும். அவரை வந்து ஒரே நிமிஷத்தில் எங்களால் வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும், ஆனாலும் நாங்கள் அமைதியாக இருக்கணும்னு சொல்லி ட்ரம்ப் நேற்று பேசுகிறதெல்லாம் வந்து சண்டித்தனம். இந்த சண்டித்தனத்தை வந்து ரொம்ப நாள் வந்து உலகம் எவ்வளோ நாள் தான் வந்து அமெரிக்காவே ஜெயிச்சிட்டு இருக்க போகுது. இப்போ இன்னைக்கு பொருளாதார ரீதியாக அமெரிக்கா விட பெரிய இடத்துக்கு வந்து சீனா வந்து சேர்ந்துருச்சு. இது வந்து எவ்வளோ நாளைக்கு அமெரிக்கா வந்து தந்திரோதமாக பல நாடுகளை காலனியாக உள்ள பொருளாதார காலனியாக மாற்றி அதனுடைய எண்ணெய் வளங்கள், கனிம வளங்கள்லாம் சுரண்டிட்டு தான் இருக்குது இன்றைக்கி வரைக்கும். இது எவ்வளோ நாளைக்கு ஓடும்? அவர் தேவையில்லாமல் வாயை விட்டு ஒரு பெரிய பிரச்சனை இழுக்கிறாரு. பக்கத்தில் ரஷ்யா இருக்குது, வேடிக்கை பார்க்காது. ஈரானில் மிகப்பெரிய முதலீடு செய்திருக்கக்கூடிய சைனா வேடிக்கை பார்க்காது. இதெல்லாம் நீங்கள் இழுத்து விட்டீங்கன்னா அது சாதாரணமாக அது முடியாதுங்கிறது தெரியல. ஆனால் வந்து இவர் வந்து பேசுகிறாரு. கூடுதலாக மோடியினுடைய பயணம், இந்த கனடா பயணத்தில் வந்து அவர் போய் பிரான்ஸ் அதிபரை போய் கட்டி பிடிக்கிறாரு. கட்டி பிடிச்சிட்டு இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன ட்விட்டரில் ரொம்ப நேரம் இருக்கீங்க போல் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு மொழியில் பேசி சிரிக்கிறார். இன்றைக்கி நிலைமை என்ன இருக்குது, அந்த G7 மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவு வந்து அனைத்து நாடுகளும் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது வந்து மிக மோசமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு இது. அப்படியான முடிவில் வந்து இருக்கும்போது நீ போய் பல்ல காட்டிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இது என்ன எனக்கு தெரியல. எனக்கு இது ஒரு நல்ல மனநிலை உள்ள அப்படி இருக்குமான்னு தெரியல. ஒரு இந்தியாவுடைய பிரதமர் போய் பொறுப்போடு பேசணும். நாடு உலகம் முழுக்க வந்து 2-4 நாடுகள் போர் செஞ்சிட்டு இருக்காங்க. ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நடந்துகிட்டு இருக்குது, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்தடுத்து நாடுகள் உள்ளே குதிக்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவ்வளவு நடந்து இருக்கும்போது நீங்கள் போய் வந்து பிரான்ஸ் அதிபரை கட்டி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் ட்விட்டரில் ரொம்ப நேரம் பொழுதுபோக்குறீங்கன்னு சொல்லி ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன நடக்குது? இதை தான் வந்து அவங்க என்னென்னா, ஃபஸ்ட்டு ஏஎன்ஐ வந்து அவருடைய வீடியோக்கள் எதுவுமே மியூட்டில் போட்டு தான் போடுவாங்க. இன்னைக்கு வந்து வேறு நாட்டு ஊடகங்கள் வந்து போட்டதில் தான் இவர் என்ன பேசுகிறாரு, நம்ம கூட வந்து பயங்கரமாக அவர் பேசுகிறாரு போல, நல்ல விஷயங்கள் பேசுகிறார் போல நினச்சா, நீ உடனே அங்கே பார்த்தேனே பேண்ட்டு நல்லா இருக்குது, சட்டை நல்லா இருக்குன்னு சொல்லி இவர் பேசிக்கிட்டு இருக்காருங்கிறது தான் கொடுமையாக இருக்குது. இப்போ ஆக மொத்தம் வந்து இப்போ இந்தியாவுடைய இந்த பயணம் வந்து இவர் எதுக்காக போனார் அப்படிங்கிற நிறைய பேசணும்.
சும்மா வேற போயிருக்காங்க.
அலையா விருந்தாளியாக போய் உட்காந்துருந்தாரு. இவர் வந்து போய் எப்படியாவது ட்ரம்பை பார்க்கலான்னு பார்த்தாரு. ட்ரம்ப் கழட்டி விட்டு அர்ஜென்ட்டாக அமெரிக்கா போயிட்டாரு. போனது மட்டும் இல்லாமல் இந்திய பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காருன்னா பார்த்துக்குங்க. இவர் அப்பாயின்மெண்ட் கேட்டு போனவருக்கு இவருக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை, ஆனால் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு அப்பாயின்மெண்ட். அப்போ வெளியே அயல்நாட்டு உறவுகள்ங்கிறது எந்த லெவலில் இருக்குங்கிறத பார்த்துங்க. ஏன்னா இவர் வந்து ஒட்டுமொத்த அயலுறவு செயலாளர், அயலுறவு அமைச்சர் எல்லாத்தையும் தான் கூட்டிகிட்டு போகிறாரு. ஜெய்சங்கர் அங்கே உட்காந்துருக்காரு, அஜித் தோவால் இருக்காரு, எல்லாம் தான் இருக்காங்க. எல்லாத்தையும் உட்கார வச்சுக்கிட்டு எல்லாம் ட்ரம்பை பார்க்க முடியல, இப்படி தான் வந்து மோடி வந்து அங்கே இருக்காரு. எதுக்கு போனாருன்னு தெரியல. நான் பல பல மீட்டிங்கில் நான் வந்து உங்களை ஏற்பாடு பண்ணி இது முக்கியமாக பார்க்க வேண்டிய ஆளை பார்த்துட்டு வந்துட்டார்.
நிறைய நிறைய போட்டோஸ்
இத்தாலி அதிபரை பார்த்துட்டு வந்துட்டார்.
சார், நிறைய போட்டோஸ். இப்போ நம்ம சும்மா எங்கேயாவது வெளியே போனாலும் இங்க ஒரு ரீல் தேரும், இங்க 4 போட்டோ தேரும்ன்றல, அந்த மாதிரி அங்க போனா ஒரு 4 போட்டோ தேரும்ன்ற மாதிரி
ஆமாம், இன்னைக்கு ஒரு செய்தி பார்த்தேங்க. அதாவது மோடிக்கான விமானம் அந்த வாங்கினதெல்லாம் வந்து 16,000 கோடி ரூபா வந்திருக்குது. ஒட்டுமொத்த ஏர் இந்தியாவை வந்து இவங்க 18,000 கோடிக்கு தான் வந்து விற்றுருக்காங்க.
இருக்காங்க.
அப்போ இந்த ஏர் இந்தியாவை வந்து விற்றுட்டு, டாட்டாக்கு விற்றுட்டு அந்த காசு வாங்கி மோடிக்கு 2 பிளேட் வாங்கி கொடுத்துருக்காங்க. 8,500 கோடி ரூபா, 8,500 கோடி ரூபாய்க்கு. இது டேலி ஆகி போச்சுன்னு இதுதான் நடக்குது.
கணக்கு டேலி ஆச்சுன்ற மாதிரி இப்பதான் தெரியுது. சார், இப்போ யூபிஐ மூலமா தான் எல்லா இடத்துலயுமே வந்து பணம் பரிவர்த்தனை வந்து செய்யப்படுது. அது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் மாறிடுச்சு. சுலபமா இருக்கிறதால எல்லாருமே அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல இப்படிதான் உங்களுக்கு எல்லா வேலையும் நாங்க சுலபமாக்குவோம், அதுக்கப்புறம் தான் டைட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து புதுசா ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு 50 முறை மட்டும்தான் அதுக்கு உண்டான கணக்கு விவரங்களை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்ட்டு. இப்போ சாதாரணமான மனுஷன் எப்பயாவது சும்மா ஒரு டீ கடைக்கோ ஏதாவது பொருள் வாங்கும்போது பண்றவங்களுக்கு ஒரு நாளைக்கு 50 முறை தேவைப்படாது. ஆனா வணிகம் பண்றவங்க பாத்தீங்கன்னா நம்ம காசு போட்ட பிறகு அவங்க ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க, எத்தனை முறை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 50 முறை அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப குறைவான ஒரு இதுவா தானே இருக்கு. ஸோ இப்போ டைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது.
அதாவது நாட்டில் எந்தெந்த மாதிரிலாம் ஃப்ராடு நடக்குதுன்னா, QR கோடை வந்து இவங்க பேடிஎம்க்கு இவங்க போய் ஒட்டி விட்டு வந்துடுறாங்க கடையில். கடைக்காரங்க பொட்டணம் அடிச்சிட்டு இருக்காரு, இவங்க ஒட்டிட்டு வந்துடுறாங்க QR கோடை. அப்புறம் அவன் செக் பண்ண மாட்டானா? இப்படி தான் இருக்கு நிலைமை. இப்படி இருக்கும்போது குறைந்தபட்சம் வந்து ஒரு டீ கடையாக இருக்குது, ஒரு இப்போ மளிகை கடையாக இருக்குன்னா ஒரு 1000 500 கஸ்டமர் வர்றாங்க, ஒரு 300 கஸ்டமர் வர்றாங்கன்னா 100 பேராவது வந்து ஜிபே தான் பண்ணுவாங்க.
செக் பண்ணுவாங்க.
ஜிபேவோ இல்லை பேடிஎம்மோ ஏதோ ஒன்று, ஃபோன்பேயோ ஏதோ ஒரு வகையில் வந்து யூபிஐயில் வந்து இப்போ பண்ணும்போது அது செக் பண்ணக்கூடிய உரிமையாக இருக்கு இல்லையா? இந்த முறையை கொண்டு வந்தது யார்?
நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து யூபிஐ பரிவர்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த டிஜிட்டல் இந்தியாங்கிற பேரில் வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் பண்ணீங்க.
டிஜிட்டல் இந்தியா
கடை கடைக்கு கொண்டு போய் நீங்களே வந்து பொருட்களை கொடுத்து ஏதோ QR கோடில் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி இது பண்ண வச்சுட்டு இப்போ வந்து அடுத்த கட்டமாக இவ்வளோதான் அவ்வளோதான்னு சொல்கிறதுனா வந்து வெள்ளைக்காரங்க வந்து என்ன பண்ணாங்க, ஆரம்பத்தில் இந்தியாவை ஒரு நாடாக உருவாக்கி கொண்டிருந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து நிறைய அந்த டீ தூள்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்களா கொடுத்தீங்க. ஆமா.
காப்பிலாம் பிளான்டேஷன்லாம் இருக்குது. அது அவர்களுக்கு தேவையான அதாவது முதல் தரமான தேயிலை, முதல் தரமான காப்பி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறது வந்து வீணாகக்கூடாது இல்லையா?
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியர்கள் மத்தியில் வந்து தேநீர் குடிக்கக்கூடிய வழக்கமோ காப்பி குடிக்கக்கூடிய வழக்கமோ கிடையாது. அப்போ சந்தைகளில் போய் வண்டியில் நிப்பாட்டி இலவசமாக டீ கொடுக்கறது, இலவசமாக டீயும் வெள்ளை கட்டியும் கொடுப்பாங்க.
தேநீர்
இது வந்து ஒவ்வொரு சந்தை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சந்தைன்னா அந்த ஊரில் வந்து இந்த வண்டி போய் நிற்கும், காப்பி கொடுப்பாங்க, குடிக்கலாம். இப்படியே வந்து ஒரு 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 வருஷத்து வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து இது வந்து ஓரானா அப்படின்னு சொல்லி விலை போட ஆரம்பிச்சாங்க.
விற்க ஆரம்பிச்சாங்க.
இந்த ஓசியில் குடித்த 1000 பேரில் காப்பிக்கு டேஸ்ட்டுக்கு பழகினவன், டீ டேஸ்ட்டுக்கு பழகினவன் வேறு வழியே இல்லாமல் காசு கொடுத்து குடிக்க ஆரம்பித்தான். இப்படி தான் வந்து காப்பியும் டீயும் நம்ம ஊருக்கு வந்த கதை. இதுதான் வந்து இப்போ இவங்க பண்ணுறது. முதல்ல வந்து எல்லாத்தையும் பழக்கி விடுறது, பழக்கினதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஒரு பேமெண்ட்டை போடுறதுன்னு இருக்குல்ல.
ம், ம், ம்.
இதை வந்து ஒரு அரசு வந்து மக்களிடம் சுரண்டக்கூடிய நிலைமையில் இருக்குது. நார்வேயில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்கள் வந்து நார்வே அமைச்சரவை கூட்டங்களில் பேசப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய இங்கே பிளானிங் கமிட்டி மாதிரி அங்கேயும் இருக்குது.
ம்.
அங்கே வந்து பேசப்பட்டு தமிழ்நாடுடைய திட்டங்கள் அங்கே செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம ஒரு மாநிலம், நம்மளுடைய கல்வி முறை, நம்மளுடைய மக்கள் நலத்திட்டங்கள்லாம் வந்து ஸ்காண்டினேவியன் மாடல்னு சொல்கிறோம். ஆனால் அந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரியான நார்வேல தமிழ்நாட்டினுடைய மாடலை பற்றி பேசியிருக்காங்க, நடைமுறைப்படுத்தியிருக்காங்க.
ம், ம், ம்.
பெண்களுக்கு பணம் கொடுக்கறதுலேருந்து ஆரம்பித்து பல்வேறு விஷயங்களை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி அவங்க முன் வச்சுருக்காங்க. நம்ம இந்தியாவில் இப்படி இருக்கும். ஆனால் இந்தியாவை ஆட்சி பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ 50 அவன் ஃபோனு, அவனுடைய நெட்டு, அவன் அக்கௌண்ட்டு,
<laughs> அத ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு
என்னங்கடா கொடுமையாக இருக்குங்கிற மாதிரி இருக்கு.
சார் இப்போ வந்து 50 முறை தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. 51வது முறை பார்க்கணும்னா காசு நீங்க கட்டணும்ன்றத மாதிரி கொண்டு வருவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக அதானே கணக்கு. 50 முறைக்கு மேலே பார்க்க முடியாதுன்னா நீ செக் பண்ணணும்னா நீ பணம் கட்டணும்.
ஆமா.
அதுக்கு வந்து 2 ரூபா 67 காசு மட்டும் ஒரு கணக்கு சொல்லுவாங்க.
இந்த ஏடிஎம் சுரண்டல் எப்படி ஆரம்பிச்சதோ அந்த மாதிரி.
ஆமாம், அதுதான் ஏடிஎம்ல நீங்கள் இப்போ நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வராது. நீங்கள் யூசேஜ் பணம் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி வராது.
ம், ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தா தான் நீங்கள் ஏடிஎம்மில் ஒரு 2000 ரூபா எடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு அவங்க காசு எடுத்துருக்காதுன்னு தெரியும்.
ம்.
அது முன்னாடி எஸ்எம்எஸ் வந்துட்டு இருந்துச்சு, இப்போ அது வர்றதில்லை.
அதான்.
அது மாதிரி வந்து இது இந்த வேலைக்கு தான் போவாங்க.
சரி, இதே மாதிரி இன்னொரு விஷயமும் கொண்டு வந்திருக்காங்க. நிதின் கட்கரி வந்து சொல்லியிருக்காரு, இந்த சுங்கசாவடியில வந்து காசு எடுக்கும் போது இந்த டோல்ல வந்து காசு எடுக்கிறதுக்கு ஒரு புதுசா ஒரு ஸ்கீமை வந்து நாங்க கொண்டு வரோம். வருஷத்துக்கு 3000 ரூபாய் நீங்க கட்டிட்டா போதும், எனி டைம் போலாம் வரலாம் அப்படின்ட்டு வெறும் இதை மட்டும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. இப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அதே தான் 3000 ரூபாய் வந்து நாங்க கொடுக்க போறோம் வருஷத்துக்கு ஒரு முறை, ஆகஸ்ட் 15ல இருந்து கொண்டு வரோம், 200 ட்ரிப் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்விஸ்ட்டை வந்து லாஸ்ட்ல இப்போ இது கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ 200 டைம்ஸ் தான் யூஸ் பண்ண முடியும், பட் 1 இயருக்கு நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. இது வந்து நல்ல ஸ்கீமா இருக்கே அப்படின்னு நினைக்கிறதா, இல்ல இதுலயுமே வந்து ஒரு டாட் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு?
இல்லை, இவங்க ஒவ்வொன்றா அப்படி தாங்க பண்ணுவாங்க. இப்போ முதல்ல வந்து இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணாங்க. அதாவது வண்டியிலே வந்து நீங்கள் ஒரு மீட்டரை மாட்டிடணும். அதை நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா அவங்க வண்டி சேல் ஆகும் போதே மாட்டிடுவாங்க. அல்லது நீங்கள் போய் மாட்டி தனியாரை போய் மாட்டிக்கணும். உங்களுடைய வண்டி வந்து கண்காணிக்கப்படும். எங்கெல்லாம் போகுதோ நீங்கள் ஹைவேவை பயன்படுத்துனீங்கன்னா அதில் காசு, அந்த சென்சார் இருக்கும். சென்சார் பார்த்துட்டு அதை உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பணம் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்புனதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதாவது 3000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வருஷம் பூரா வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து எல்லாருக்குமான இப்போ சென்னை நகரத்துக்குள்ளே மட்டும் ஓடக்கூடிய கார்கள் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு ஈவியாக இருக்கட்டும், மற்ற கார்கள்லாம் வந்து நகரங்களில் மட்டும் ஓடக்கூடிய கார்கள் வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு நாளைக்கு வந்து போகணும் அப்படின்னா, அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு போகிறவங்க இருக்காங்க, பொங்கல் மட்டும் போயிட்டு வரவங்க இருக்காங்க.
ம்.
அப்போ அதுக்காக மட்டுமே வந்து இப்போ ஃபாஸ்டேக் ஓட்டியிருக்கவங்க இருக்காங்க. இப்போ எதுக்காக இவங்க இதை கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது, இவங்க ஒரு திட்டத்தை அறிவிச்சா வந்து அதில் நல்ல நோக்கமே இருக்காது.
இருக்காது.
கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இருக்கும். அதனால்
ஏன்னா இப்பெல்லாம் மால்க்கு போனாலுமே வந்து அந்த ஸ்டிக்கர், டோல் ஸ்டிக்கர்ல இருந்து தான் வந்து பணம் எடுக்கிறாங்க.
இல்லைங்க, இதுவே வந்து பொதுவாக நமக்கு வந்து இந்த யூபிஐ இந்த வந்ததுக்கப்புறம், டிஜிட்டல் மணி பரிவர்த்தனை வந்ததுக்கப்புறம் மக்கள் அதீதமாக செலவு செய்கிறாங்க.
பட்
ஏன்னா நம்ம பர்ஸிலேருந்து பணத்தை எடுத்து கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து அது உணர்த்துவோம்.
கையில
ஒரு 500 ரூவா தாளை உடச்சிட்டோம், அந்த 500 ரூவா போக மீதி இவ்வளோ இருக்குது, அப்போ நம்மகிட்ட இவ்வளோ தான் இருக்குதுன்னு மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இந்த நீங்கள் அந்த டச் பேவாக இருக்கட்டும் அல்லது இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இது வந்து உளவியல் ரீதியாக நாம் எவ்வளவு செலவு செய்கிறோம், நம்மளுடைய பணம் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குங்கிற எண்ணத்தையே மாற்றி விட்டு நம்ம வந்து சந்தை உலகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு எலிப்பொறி மாதிரி வச்சு பிடிக்கிறாங்கிறது தான் சொல்லப்படுது. அதுவே வந்து நமக்கு அன்றாட செலவுகளே எப்படின்னா, இந்த காரு இப்போ நம்ம காரில் யூஸ் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோம்னா என்ன கணக்கில் வரப்போகுதுன்னு தெரியல. ஆகவே இந்த புதிய
இப்போ ஒரு திட்டமா இதை சொல்லியிருக்கோங்க, அதுக்கப்புறம் கம்பல்சரின்னு மாத்திட்டாங்கன்னா அது எல்லாருக்குமே
கண்டிஷனாக செய்வாங்க இவங்க. இவங்களை பற்றி தெரியாதா? ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, சரி ரைட் ஓகே, சாலை வசதி எவ்வளோ சிறப்பாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பொங்கலோ அல்லது ஏதோ ஒரு பௌர்ணமியோ ஏதோ ஒரு தினத்தின் போது ஒரு முகூர்த்த நாளோ ஏதோ ஒரு நாளில் நீங்கள் ஹைவேல போயிட்டு வர முடியுதா?
ம்.
20 வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட, 25 வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட ரோடுகள் தான் ஹைவே. நீங்கள் டோல் வாங்குறீங்க. எல்லா ஊர்லேயும் மற்ற மாநிலங்கள்லாம் 60 கிலோமீட்டர் ஒரு டோல்னா தமிழ்நாட்டில் 40 கிலோமீட்டர் ஒரு டோல் வச்சு வாங்குறீங்க.
40 கிலோ.
சாலை வசதி சரியாக இருக்கா? எத்தனை டைவர்சன் நீங்கள் ஜிஎஸ்டி ரோடில் நீங்கள் மதுரை வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை டைவர்சன், எத்தனை பால வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது, எவ்வளவு இடைஞ்சல்கள். ஏதாவது நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து நீங்கள் ஆரம்பித்தா ஹைவேனா என்ன, குறைஞ்சது ஒரு 150 கிலோமீட்டருக்காவது போயிட்டே இருக்கலாங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே ஒரு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் விழுப்புரம் போகிறதுக்குள்ளேயும் பல இடங்களில் வந்து பால வேலைகள், அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லியிருக்கு. சாலையும் வந்து மோசமாக பராமரிக்கப்படுது. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி பணம் கேட்குறதே தப்பு.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திக்கலாம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.